தென்னை விவசாயத்தில் ஒரு புதிய புரட்சி. தென்னை விவசாயிகள் கூறுகின்றனர், மணக்கல் அக்ரோ ஃபார்மாவினுடைய Agro Yield homeo உரம்.
தென்னை விவசாயி அனைவருக்கும் வணக்கம். என்னோட பேர் வந்து ஜே மணி. இந்த மணக்கல் அக்ரோ ஃபார்ம்லேருந்து கொடுக்கக்கூடிய இந்த உரமானது 4 முறை ஊற்றின பிறகு இப்போ மரத்தில் வந்து எந்த விதமான பூச்சி தொந்தரவு எதுவுமே இல்லை. மரம் சிறப்பான வளர்ச்சியாகவும் இருக்குது. இப்போ தான் எனது 2.5 வருஷம் நல்லா பாலை ஓட ஆரம்பிச்சுக்கிருக்கு. கிட்டத்தட்ட ஒரு 50-60 மரம் போட்டுச்சு 600 மரத்தில். நீ வந்து தொடுத்து நல்லா இருக்குன்றது எனக்கு கொஞ்சம் சந்தோஷமா இருக்குது. அந்த மருந்து கிடைச்சப்ப வந்து கொஞ்சம் தோட்டத்துக்கு போய் வர்றதுக்கு மனசு நிம்மதியாக இருக்குது, சந்தோஷமாகவும் இருக்குது. மரம் பிரச்சனை இல்லாமல் இருக்கிறதுனால.
ஒரே பொருள் தென்னையின் அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு.
என்னோட பேர் வந்து தினகரன். நான் வந்து தேனி மாவட்டம் உத்தமபாளையம் தாலுகா கோம்பை கிராமத்துலேருந்து Manakkal Agro Pharma மாத்திரை கொடுத்ததுக்கப்புறம் அந்த பூக்கள் பிஞ்சுகள் வந்து கொஞ்சம் உதிராமல் நல்லா பாலையுமே வந்து நல்லா லாங்காக போடுது, நல்லா பெரிய பாலையாக போடுது. பிஞ்சு பூ எதுவுமே வந்து உதிராமல் இருக்குது. இது வந்து தென்னை மரமே வந்து ஓரளவு நல்லா பசப்பாக நல்லா ஓரளவு க்ரோத்துமே நல்லா இருக்குது.
என் பேர் வந்து செல்வம். புதுக்கோட்டை மாவட்டம், புதுக்கோட்டை டிஸ்ட்ரிக்ட், புதுக்கோட்டை. எனக்கு இந்த காண்டாமிருக வண்டு தொல்லைகள்லாம் எந்த விதமான தொல்லைகள்லாம் கிடையவே கிடையாது எனக்கு. அதனால் ஈல்டும் நல்லாயிருக்கு. வருஷத்துக்கு சாதாரணமாக இயற்கை உரம் போட்டோம்னு சொன்னால் வந்து வருஷத்துக்கு 250 காய் கூட காய்க்கிறது கிடையாது. இப்போ இந்த மணக்கல் கொடுக்குறதுனால எனக்கு வந்து நல்ல ஈல்டு இருக்குங்க. ஒரு வருஷத்துக்கு நான் 350 400 காய் வரையும் காய்ப்பு இருக்குது. காண்டாமிருக வண்டு தொல்லை கிடையவே கிடையாது. நம்ம முன்னாடி எல்லாம் வந்து இது கொடுக்கும்போது மேலே டெய்லி தினசரி பார்க்க வேண்டியதாக இருக்கும். இப்போ அந்த தொல்லை இல்லைங்க. நான் என்னைக்கு இந்த மணக்கல் அக்ரோ இது ஆர்கானிக் கொடுத்தனோ, கொடுத்ததுலேருந்து எனக்கு எந்த விதமான நோய் எதிர்ப்பு சக்தி எல்லாமே கட்டுப்பாடாக வருது.
மண்ணை நாசமாக்கின்ற ரசாயன உரங்களிலிருந்து தீர்வு காணுங்கள். உபயோகங்கள் மணக்கல் அக்ரோ ஃபார்மாவினுடைய Agro Yield. விளைச்சலோ உறுதி. இந்த விவசாய புரட்சியில் உங்களுடைய பங்கையும் இப்பொழுதே உறுதி செய்யுங்கள்.